என்னடா செல்வம் அதுல சொல்றார் நான் ஒரு தலைவராக இருக்கிறேன் நான் எம்பியா இருக்க இருபத்தஞ்சாயிரம் நீ என்ன மாத்திட்டு போயிருக்கிறாய் அந்த இடத்துல எம்பி பதவி துஷ்பிரயோகம் செய்யப்படுது அந்த இடத்துல கட்சி தலைவர் என்ற அந்த பேர் துஷ்பிரயோகம் செய்யப்படுது யாருக்காக ஒரு பதினைஞ்சு வயலிருந்து தொடர்பு பண்ணி வந்த ஒரு பெண்ணுக்காக மண்ணுக்காக அல்ல மக்களுக்காக அல்ல ஒரு பெண்ணுக்காக ஒரு இச்சைக்காக ஒரு துஷ்பிரயோகத்துக்காக ஒரு கேவலமான கீழ்த்தனமான ஒரு வேலைக்காக அந்த ப அதை அங்கே துஷ்பிர துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறது பெண் பிள்ளை மன்னாரிலே இருக்கக்கூடிய டெலோவிஸுக்கு ஒரு நாள் சென்ற பொழுது அந்த பிள்ளையினுடைய கையை பிடித்து பலாத்காரம் பண்ணினதாகவும் சுரிய பலாத்காரம் அலுவலகத்து அலுவலகத்துக்களை வைத்து பலாத்காரம் பண்ண முற்பட்டதாகவும் அந்த பிள்ளை சொன்னது

போராட்ட காலத்திலே அந்த போராட்டத்தின் வெற்றிகளை துணிச்சலோடு வெளியிட்ட இன்றைக்கும் மக்கள் ஆதரவு கொண்ட ஐபிசி இணையதளத்தின் ஊடாக ஒரு பொய்யான கருத்துக்களை சொல்லக்கூடிய நமது கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட திருவாளர் நடராஜா பெஞ்சமின் கனரட்னம் அவர்களை கீழ்த்திக் கொண்டு என்னை பற்றிய பாரிய அவதூறுகளை முன்வைத்தது எனக்கு பாரிய ஒரு மன தருகிறது அந்த வகையிலே இந்த கூட்டுக்கள் நிரூபிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை எனவே நான் ஒரு எங்களுடைய சட்டத்திறனின் ஊடாக ஒரு கோரிக்கை கடிதத்தை நான் முன்வைத்திருக்கின்றேன் அனுப்பியிருக்கின்றேன் அந்த கடிதத்திலே ஐந்து கோடி ரூபாய் நஷ்டவிடாக தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றேன் எனது மக்கள் மத்தியிலே என்னை மிக மோசமாக வர்ணிக்கின்ற மக்கள் என்னை ஓரங்கட்ட வைக்கின்ற ஒரு சூழலை அரசியலிலிருந்து என்னை உரங்கட்டை வைக்கின்ற செயல்பாட்டையும் எனக்கு மன வருத்தம் தருகின்ற நிலையிலும் இந்த விந்தன் கனகரட்டும் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார் அவர்கள் பதினாலு நாள் அவாசம் கொடுக்கப்பட்டு இந்த கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது நான் நீதிமன்றத்தை நாட இருக்கின்றேன் திருவாளர் நடராஜன் பெஞ்சமின் கரணட்டம் அவர்கள் நீதிமன்றத்திலே தான் வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன் சரியான ஒரு நீதிமன்றத்தை நாட இருக்கின்றேன் நாடி அவருடைய அந்த வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கின்ற வகையிலே இந்தன் கன்னகனம் அவர்கள் நீதிமன்றம் வந்து தன்னுடைய கருத்துக்களை தனது கூ அதாவது என்னை பற்றி சொன்ன முறைப்பாடுகளை நிரூபிக்க வேண்டுமென்று கோரிக்கை விடுகின்றேன் அதே போல் இந்த நிமிஷம் வரைக்கும் இலங்கையிலே எந்த மூலையிலும் நீதிமன்றத்திலோ அல்லது காவல்துறை காவல்து சுவையினருக்கோ எந்த முறைப்பாடும் எந்த வழக்கம் எனக்கு இல்லை என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் அது சிவிலாக இருக்கலாம் அல்லது கிரிமினல் கேஸாக இருக்கலாம் அல்லது போதவசதி சம்பந்தமான விடயங்களாக இருக்கலாம் எந்த ஒரு செயல்பாடும் நீதிமன்றத்திலோ காவல்துறையினு துறையினரமோ இல்லை என்பதை நான் இங்கு ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் அந்த வகையில் நீதிமன்றம் வந்து இந்த தன்னுடைய எண்மையில் வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக நான் முன்வைக்கின்றேன் நன்றி